நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை.
சேலம் மாங்கனி மாவட்ட மக்களுக்கு அன்பான வேண்டுகோள். எம்ஜிஆரின் வெற்றி பாடலாசிரியர் புலமைப்பித்தன் சேலத்தில் பொதுமக்களிடம் பேசிய வைரவரிகள். தைத்திருநாள் பொங்கல் பண்டிகை அன்று எம்ஜிஆர் வீட்டில் சாப்பாடு, உடை, பணம் கொடுப்பார். எம்ஜிஆருக்கு பிறகு TM Selvaganapathi Pongal அன்று புலமைப்பித்தன் அவர்களை அழைத்து வீட்டில் சாப்பாடு, உடை, பணம் கொடுத்தார். எம்ஜிஆர் அடுத்து TMS அவர்களிடம் பொங்கல் பரிசு பெற்றேன். சேலத்தில் எம்ஜிஆர் தொண்டர்கள் சொல்லியது, பொங்கல் தினத்தில் TMS வீட்டிற்கு அதிமுக தொண்டர்களை அழைத்து அனைவருக்கும் போனஸ் வழங்குவார் என கூறினார்கள். அதிமுகவில் அன்று பெருமையுடன் புலமைப்பித்தன் பேசினார். இன்று அதேபோல் திமுக தலைவருக்கும் நம்பிக்கை உரியவராய் சேலத்து மக்களின் உயிராய் உணர்வாய் வாழ்ந்து வரும் TM Selvaganapathi MA LLB அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து தமிழ்நாடு முதலமைச்சரின் வெற்றி வேட்பாளர், இந்திய கூட்டணி கட்சிகளின் மக்களவை உறுப்பினர் இமாலய வெற்றி பெற செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சேலம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடன் புதிய கதிர் செய்தி.
மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.